Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய்க்கு மணி சர்மா நான்கு படங்கள் இசையமைச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய்க்கு மணி சர்மா ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயசில், தளபதியினுடைய இருபத்தி ஏழாவது வயசில் ஷார்ஜகான் படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இசையமைச்சிருக்காப்புல மணி சர்மா நம்ம தளபதி விஜய்க்கு. இந்த படத்தை டேரக்டர் ரவி தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் கதாநாயகியா ரிச்சா பலோட் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் அசோக் அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை எத்தனை முறை நீங்கள் தியேட்டர்லையும் டிவிலையும் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மணி சர்மா ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய்க்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தளபதியினுடைய இருபத்தி எட்டாவது வயசில் யூத் தாங்க. யூத் படம் மூலமாக ரெண்டாவது முறையாக இசையமைச்சிருக்காப்புல நம்ம மணி சர்மா நம்ம தளபதி விஜய்க்கு. இந்த படத்தில் வந்து டைரக்டர் வந்து வின்சென்ட் செல்வா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் இந்த படத்தில் சிவா அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்கும் அப்படிங்கிறத மற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் மணி சர்மா வந்து நம்ம தளபதி விஜய்க்கு என்ன படம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கெஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஓகே, நானே சொல்லிடுறேங்க. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தளபதியினுடைய முப்பத்தி மூணாவது வயசுல pokiri படம் தாங்க. pokiri படம் மூலமாக மூணாவது முறையாக நம்ம டைரக்டர் மணி சர்மா வந்து இசையமைச்சிருக்காப்புல நம்ம தளபதி விஜய்க்கு. இந்த படத்தை வந்து பிரபுதேவா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் அஷின் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படம் சத்தியமூர்த்தி ஐபிஎஸ் தமிழ் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்கு, இந்த படத்தில் உள்ள மியூசிக் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த படத்தை எத்தனை முறை நீங்க தேட்டர்லையும் டிவிலையும் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது படத்தை பார்த்துடலாம். நாலாவது படம் பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் மணி சர்மா நம்ம தளபதி விஜய்க்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தளபதியினுடைய முப்பத்தி ஆறாவது வயசுல சுறா படம் தாங்க. சுறா படம் மூலமாக நான்காவது முறையாக இசையமைச்சிருக்காப்புல இசையமைப்பாளர் மணி சர்மா. இந்த படத்தை வந்து டைரக்டர் எஸ்பி ராஜ்குமார் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை நம்ம தளபதிக்கு ஜோடியாக தமன்னா ஜோடி சேர்ந்துருக்காப்புல. இந்த படம் சுறா அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள மியூசிக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இசையமைப்பாளர் மணி சர்மா வந்து தளபதி விஜய்க்கு நான்கு படங்கள் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு, எந்த பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.